இது பார்த்திங்கன்னா நம்ம மலத்தேன் வந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோம். மலத்தேன் வந்து கையில் புழிஞ்சு எடுக்கிறதுனால அதில் பார்த்திங்கன்னா மகரந்தம் வந்து நிறைய வருங்க. எவ்வளோ மகரந்தம் வந்திருக்குன்னு பாருங்கள். இதனுடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 150 கிலோ 150 கிலோ தேனுக்கு வந்து மகரந்தம் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். அது வந்து ஹேண்ட் ப்ரெஸ்ஸிங் மெத்தடில் நம்ம வந்து தேன் பிழிஞ்சு எடுக்கிறோங்க. தேன் பிழிஞ்சு எடுத்து கையில் பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த மகரந்தம் பார்த்திங்கன்னா இதில் வந்து மேலே வந்து தேன் ஹீட் பண்ணும்போது ஹீட் ஆனதுக்கப்புறம் மேலே வந்து மகரந்தம் மிதந்து வந்துடுது. ஹீட் ஆகும்போது நம்மளுக்கு அந்த மகரந்தத்தில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே கீழே வந்து இறங்கிருங்க. நம்ம எப்படி டீ போடுறோமோ டிக்கேஷன் போடுறோமோ அந்த மாதிரி இந்த டிக்கேஷனில் வந்து எல்லாமே இறங்கிருங்க. மேலே இறங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மகரந்தத்தை பார்த்திங்கன்னா மேலே மிதக்கிற மகரந்தத்தில் இந்த மகரந்தத்தில் சக்கை மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இருக்காது. நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா வந்து இந்த ப்ராசஸ் பண்ணி நம்ம துணி போட்டு வடித்து நம்ம இந்த மகரந்தத்தை எடுத்துடணுங்க. இல்லை அப்படிங்கிற போது நம்ம வந்து லேப் டெஸ்ட்டு கொடுத்தோம்னாக்கா கலரிங் டெஸ்ட்டில் அந்த மகரந்தம் இருந்து அப்படின்னாக்கா அதில் ஃபெயில் ஆகுங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து நம்ம ஒவ்வொரு பாட்டிலையும் பார்த்திங்கன்னா இந்த மலத்தேனும் கொம்பு தேனும் பார்த்திங்கன்னா பாட்டிலுடைய மேல் பகுதியில் மிதந்துட்டுருக்கு. நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம யூஸ் பண்ணுற மலத்தேனுமே கொம்பு தேனும் வந்து ஒவ்வொரு டைம் பாட்டில் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணுங்க. இல்லைன்னா மகரந்தம் வந்து மேலே மிதந்துகிட்டே இருக்குது. இது மகரந்தம் வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. மகரந்தம் தனியாகவும் நம்ம கொடுக்குறோங்க. போலன் வந்து பெட்டியிலேருந்து கலெக்ட் பண்ணுற மகரந்தம் நம்ம தனியாக கொடுக்குறோம். இதை வந்து இந்த இதுலேருந்து வர்ற மகரந்தம் வந்து நம்ம யூசேஜ் ஆகாதுங்க. இது வந்து நம்ம போலன் பெட்டி செய்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து எதுவுமே இருக்காது, சக்கை மட்டும்தான் இருக்குது. இந்த மலத்தேன் மட்டும் நம்ம ஒரு டைம் ஒரு கஸ்டமருக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா நல்லா கலக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. இது மகரந்தம் வந்து நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா இது பூரா நிறைய மகரந்தம் வந்து எவ்வளோ இருக்குது. மகரந்தம் நீக்காத தேனும் நம்ம கொடுக்குறோங்க. அது விருப்பம் இருக்கிறவங்க ஸ்பெஷலாக ஆர்டர் போட்டு கேட்டு வாங்கிக்கோங்க.